அன்புள்ள தனுசு ராசி அன்பர்களே, வணக்கம். தனுசு ராசினருக்கு நவம்பர் மாத ராசி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். நவம்பர் மாத கிரக நிலைகள்: கடக ராசியில் குரு வக்கரம் அடைந்திருக்கிறார். சிம்ம ராசியில் கேது, துலாம் ராசியில் சூரியன் புதன் சுக்கிரன், விருச்சிக ராசியில் செவ்வாய், கும்ப ராசியில் ராகு, மீன ராசியில் சனி வக்கரம் அடைந்திருக்கிறார். தனுசு ராசினருக்கு மூன்றில் ராகு சாதகமாக இருக்கிறார். மாத முற்பாதியில் லாபஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிப்பதால் அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் வெற்றி பெறும். அரசியல்வாதிகளுக்கு நன்மைகள் கிடைக்கும். கட்சிக்குள் புது பதவிகள் கிடைக்கும். தங்களின் ஆலோசனைகள் ஏற்கப்படும். தகப்பனாரின் உதவி கிடைக்கும். நல்ல பலன்களை அடைவீர். குரு இதுவரை சாதகமாக இருந்த குரு அதிசாரமாக எட்டாம் இடமாகிய அஸ்தமத்திற்கு சென்றுள்ளார். எட்டாம் இடத்துக்கு சென்றுள்ளார். அஸ்தம் கஷ்டம் நஷ்டம் என்போம். பண விஷயத்தில் சற்று பொறுமையாக இருங்கள். கொடுக்கல் வாங்கலில் நிதானம் தேவை. உடல் ஆரோக்கியம் ஓரளவு சிறப்பாக இருக்கும். எடுக்கும் முயற்சிகள் எல்லாவற்றிலும் மேன்மை உண்டாகி மனமகிழ்ச்சி ஏற்படும். பண வரவுகள் ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் எதிர்பாராத உதவிகள் தேவைக்கு ஏற்றபடி தங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். கொடுக்கல் வாங்கல் போன்றவை சரளமான நிலையில் இருக்கும். உத்தியோகஸ்தர்கள் பணியில் உயர்வடைவர். நவம்பர் 10ஆம் தேதி பகல் 1:03 முதல் 12ஆம் தேதி மாலை 6:35 வரை சந்திராஷ்டமம். கவனமாக இருங்கள். ஆக மொத்தம் உத்தியோகத்தை பொறுத்தவரை ஓரளவு நன்மை. பிறரின் வேலைகளையும் சேர்த்து செய்து புகழ் பெறுவீர். உயர் அதிகாரிகள் தங்களை மனமாற பாராட்டுவர். தொழில் வியாபாரம் ஓரளவு நன்மை தரும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் உள்ளவர்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். பண வரவுகள் அதிகரிக்கும். கலைத்துறையை பொறுத்தவரை நன்மைகள் அதிகரிக்கும். கலைத்துறை சம்பந்தப்பட்டவர்கள் கலை சம்பந்தமாக வெளிநாடுகள் வெளிமாநிலங்கள் சென்று வரலாம். அரசியல் துறையினருக்கு நன்மைகள் அதிகரிக்கும். கட்சியில் புது பதவிகள் கிடைக்கும். மாணவ மாணவர்களுக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட புதன் சாதகமாக இல்லை. படிப்பில் கவனம் தேவை. கெட்ட சகவாசம் கூடாது. விவசாயத்தை பொறுத்தவரை விவசாயம் சம்பந்தப்பட்ட கிரகங்கள் சாதகமாக இருப்பதால் விளைச்சல் நன்றாக இருக்கும். நன்மை பெருகும். பெண்களுக்கு உத்தியோகத்தில் வேலை பளு அதிகரிக்கும். நவம்பர் 3ஆம் தேதியிலிருந்து பெண்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். கோயிலுக்கு சென்றால் தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்கள். பசுவுக்கு அகத்திக்கீரை கொடுங்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.